இறைவார்த்தை ஞாயிறு. ஒவ்வொரு ஆண்டும் வழிபாட்டு ஆண்டு பொதுக்காலத்தின் மூன்றாம் ஞாயிறை இறைவார்த்தை ஞாயிறு என்று கொண்டாடுவதற்கு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். நற்செய்தி அல்லது நல்ல செய்தியில் இரண்டாவது சொல் செய்தி. இங்கு செய்தி என்ற சொல் வெறும் தகவல் பரிமாற்றம் அல்ல. செயல்களுக்கு நம்மை அழைத்துச் செல்லும் செய்திகள் இவை. மிக துரிதமாக தொடர்புகள் நடைபெறும் இந்த காலத்தில் நிமிடத்திற்கு நூறு செய்திகள் என்ற அளவில் நமது வாழ்வை செய்திகள் நிரப்பிவிடுவதால் அவை நம்மை செயலிழக்க செய்துள்ளன. எதிர்மறை உணர்வுகளை வளர்க்கும் இத்தகைய செய்திகளுக்கு முக்கியத்துவம் தரும் ஊடகங்களின் வழிகளுக்கு மாற்றாக நம்பிக்கையை வளர்க்கும் செய்திகளை பரப்பும் நற்செய்தியாளர்களாக நாம் மாறுவது இன்றைய உலகின் மிக முக்கிய தேவை. ஒரு நாள் அசிசி நகர் புனித பிரான்சிஸ் அவர்கள் ஓர் இளம் துறவியை அழைத்து, வாருங்கள், நாம் ஊருக்குள் சென்று போதித்துவிட்டு வருவோம் என்று கூறி அவரை உடன் அழைத்துச் சென்றார். ஊருக்குள் நுழைந்ததும் வயலில் அறுவடை செய்து கொண்டிருந்த பணியாள்களுடன் பிரான்சிஸ் இறங்கி வேலை செய்தார். இதை கண்ட அந்த இளம் துறவியும் குனிந்து வேலைகள் செய்தார். பின்னர் ஒரு கிணற்றில் தண்ணீர் இறைத்து கொண்டிருந்த வயதான பெண்மணிக்கு பிரான்சிஸ் தண்ணீர் இறைக்க உதவினார். இப்படி நாள் முழுவதும் அந்த ஊரில் பலருக்கும் உதவிகள் செய்தார் பிரான்சிஸ். அந்த நாளின் இறுதியில் பிரான்சிஸ் கோவிலுக்கு சென்றார். அவர் கட்டாயம் அந்நேரத்தில் போதிப்பார் என்று இளையவர் எதிர்பார்த்ததற்கு மாறாக பிரான்சிஸ் கோவிலில் அமைதியாக செபித்துவிட்டு கிளம்பினார். இருவரும் மீண்டும் ஊரை விட்டு வெளியே வந்து தங்கள் துறவு இல்லத்தை நோக்கி சென்றபோது இளையவர் தன் உள்ளத்தில் நிறைந்திருந்த ஏமாற்றத்தை வெளியிட்டார். போதிப்பதற்காகத்தானே ஊருக்குள் சென்றோம், இப்போது போதிக்காமலேயே திரும்புகிறோமே என்று தன் உள்ள குமுறலை கூறினார். நாம் தேவையான அளவு இன்று போதித்து விட்டோம். நமது செயல்கள் வார்த்தைகளை விட வலிமை மிக்கவை. தேவைப்படும் போது மட்டும் வார்த்தைகளை நாம் பயன்படுத்த வேண்டும் என்று அந்த இளையவருக்கு புனித பிரான்சிஸ் கூறினார். இறுதியாக ஓர் எண்ணம். பல நேரங்களில் நாம் வாழ்வில் பகிர்ந்து கொள்ளும் நற்செய்திகள் வாய் வார்த்தைகளாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் கூட இல்லை. வாய் வார்த்தைகளை விட நம் வாழ்வு நற்செய்தியாக மாற வேண்டும் என்பதை அசிசி நகர் புனித பிரான்சிஸ் சொல்லி தந்தார். இன்றைய நற்செய்தியில் மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்று இயேசு விடுத்த அந்த அழைப்பு பலரை உறக்கத்திலிருந்து விழித்தெழச் செய்தது. அவர்களில் மீன்பிடி தொழிலாளிகளான அந்திரேயா, பேதுரு, யாக்கோபு, யோவான் ஆகியோர் தங்கள் உடைமைகள், உறவுகள் அனைத்தையும் விட்டுவிட்டு இயேசுவை பின்தொடர்ந்தனர். நன்மை பயக்கும் செய்திகளை பறைசாற்றும் கருவிகளாக நாம் மாற வேண்டும். நாம் பரிமாறும் செய்திகள் வெறும் தகவல் பரிமாற்றமாக இல்லாமல் செயலுக்கு, அதுவும் உன்னதமான செயலுக்கு மக்களை தூண்டும் சவால்களாக அமைய வேண்டும். அனைத்திற்கும் மேலாக வாய் வார்த்தைகள் வழியே பகிர்ந்து கொள்ளப்படும் செய்தியை விட நம் வாழ்வின் வழியே நற்செய்தியை பறைசாற்றும் கருவிகளாக நாம் ஒவ்வொருவரும் மாற வேண்டும் என்று இந்த இறைவார்த்தை ஞாயிறன்று மன்றாடுவோம்.